ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வீட்டில் செஞ்ச இட்லி மாவை வச்சு ஒரு கார paniyaram செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து நேற்று அரைச்ச மாவுங்க இது. புது மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். 2 நாளைக்கு மேலே மாவு பயன்படுத்தாதீங்க, அது உடம்புக்கு நல்லது கிடையாது. ஓரளவுக்கு புளிப்பு கம்மியாக தான் இருக்கும். புது மாவு இது. வீட்டில் இருக்கிற இட்லி மாவில் எப்போவுமே இட்லி தோசைன்னு சாப்பிடாம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து கார paniyaram வந்து சாப்பிட்லாம். இதுக்கு என்னெல்லாம் பார்ப்போம். நான் வந்து ஒரு 7 கரண்டி 8 கரண்டி மாவு எடுத்து கிண்ணத்தில் வச்சுருக்கேன். கட்டியாக இருக்குது. நான் தேவைன்னா வந்து எப்போவுமே வந்து கரைச்சிப்பேன். இது இருக்கட்டும். இதுக்கு என்னெல்லாம் போடலான்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா வந்து சின்னதாக வந்து பல்லு பல்லாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கூட சின்னதாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அரை மூடி தேங்காய், பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். பொங்கலுக்கு போடுவோம் இல்லைங்களா பச்சை பருப்பு. நான் கடலை பருப்பு யூஸ் பண்ண போகிறது இல்லை இன்றைக்கி. பச்சை பருப்பு ஒரு 3 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயம், இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி துருவி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா. இதுதாங்க இவ்வளோ தேவையான பொருள். இப்போ வந்து இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து ஸ்டவ்வில் வந்து கடாயில் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். இதிலே வந்து 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். நெய் ஒரு ஸ்பூன் இருந்தீங்கன்னா, இல்லை வெறும் நெய்யிலே கூட நீங்கள் வதக்கி செய்யலாம். ரொம்ப வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு paniyaram. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். பச்சை பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு வகைங்க எல்லாத்தையுமே போட்டுப்போம். உளுத்தம்பருப்பு, சீரகம், கடுகு, பெருங்காயம். ரொம்ப கருக விடாமல் எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிடலாம். இந்த கடுகு பொரியட்டும். ஓரளவுக்கு வறுப்பட்டுடுச்சு. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி துருவல் போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதக்கிடலாம்.
இதில் தேங்காவும் போட்டுடலாங்க. இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது நம்ம வந்து சாயந்தரம் வச்சு சாப்பிட்லாம், சாயந்தரம் வரலும் வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. வறுக்காமல் போட்டிங்கன்னா லைட்டாக ஸ்மெல் வந்துடும். அதனால் நீங்கள் இதோடு சேர்த்து இதையே வறுத்துக்குங்க நல்லா. ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வறுத்தா போதும். நல்லா வறுத்துருங்க. நல்லா வறுப்பட்டுடுச்சு. அடுத்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம் கொத்தமல்லி. நான் முதல்ல கொத்தமல்லி வந்து வீடியோவில் காட்டல, ஃப்ரிட்ஜிலேருந்து இப்போ தான் எடுத்தேன். கொத்தமல்லி வந்து எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். நான் அன்றைக்கி காமிச்ச அதே கொத்தமல்லி பாருங்கள் இன்னும் இருக்குது டப்பாவில். அப்படியே இப்போ நான் போட்டு வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. பாருங்கள் இந்த கொத்தமல்லி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நான் அதுக்கு முன்னே ஒரு வாரம் ஆச்சு. எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன், டிப்ஸு கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இது லேசாக வதக்குவோம். கொத்தமல்லி போட்டோன்னா ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து பேட்டர்னில் போட்டுக்கலாம். மாவு கட்டியாக இருக்குது, தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது, கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிப்போம். இப்போ நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கலக்கிடலாங்க. இதான் கரெக்டாக இருக்குது பக்குவம். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க, ஓரளவுக்கு குண்டு குண்டாக ஊற்றிடுவோம். நான் வந்து சோடா உப்புலாம் போடலை, ஏன்னா வந்து நான் இட்லி தோசை வந்து நான் போடுற மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் சோடா உப்புலாம் போட தேவையில்லை. மாவு எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு மாவு அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பக்குவமாக வந்து நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து பேட்டன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிங்கன்னா மஞ்சள் கலரில் கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி போடல. இப்போ குழி paniyaram சட்டி காய வச்சிடலாம். இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிப்போம். அவ்வளோதான், காயட்டும். வீட்டில் ஏதாச்சும் நட்ஸ் இருந்துச்சுன்னா ஒன்று ஒன்று போட்டுங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு பாதாம் போட போகிறேன் பணியாரத்தில். நீங்கள் முந்திரி பாதாம் என்ன இருக்கோ ஒரு நட்ஸு ஒன்று போட்டுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஹெல்த்தாக கொடுக்கலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வந்து வறுப்படட்டும். சும்மா ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம வந்து மாவு ஊற்றிடலாம்.
ஒரு நூல் அளவு விட்டே ஊற்றுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு திருப்புறத்துக்கு வசதியாக இருக்கும். ஃபுல்லாக ரொம்ப ஃபுல்லாக ஊற்றினோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு paniyaramங்க. இது பச்சை பருப்புலாம் போட்டிருக்கு. இதில் போட்டுக்கிற கலந்துக்கிறது எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்கள். கொத்தமல்லி கருவேப்பிலையும் நிறையவே போட்டுக்கோங்க. அவ்வளோதான். வந்து நெய் ஊற்றி ஃபுல்லாகவே நீங்கள் நெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நட்ஸு இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மூடிடலாம். இப்போது ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். இப்போ வெந்துருச்சா பார்ப்போம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திருப்புங்க, ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. பாருங்க எப்படி அழகாக வந்து சுழல் பார்த்தீங்களா? கம்பி விட்டு திருப்பலாம், இல்லை ஸ்பூன் வச்சும் திருப்பலாங்க. பாருங்கள் இப்போவே எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். லைட்டாக மூடி வச்சுருவோம். ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். ஒரு கம்பி வச்சு குத்தி பார்ப்போம். மாவு ஒட்டுச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம். மாவு ஒட்டலைங்க, நல்லா வெந்துருச்சு, நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுக்கிறது வந்து நம்ம வந்து கரண்டி இப்படி ஒரு கம்பியில் இப்படி ஒரு குத்து குத்தி இப்படி எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும் பாருங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பேட்ச் ஊற்றிக்கிட்டேன். இப்போ அதே மாதிரி நம்ம மூடி வச்சிடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சமாக தாங்க பயன்படுத்துவேன் நான் எப்போவுமே. அப்படியே வந்து குழி உள்ள அரை குழி வரலாம் ஊற்றிட்டு சொல சொலன்னும் போது நம்ம சாப்பிட முடியாது. இப்போ இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. பாருங்கள், ஆயிலே இல்லை. நம்மளுக்கு இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதில் நம்ம வந்து இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு சட்னி ஒன்று பண்ணிடலாம். நான் ஒரு கடாயை வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக சொட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து வேர்க்கடலை போட்டுக்கலாம். இது பச்சை வேர்க்கடலை, நல்லா கொஞ்சம் நிறையவே போட்டுப்போம். ஒரு 75 கிராம் நான் போட்டுக்கிறேன். வேர்க்கடலையை வந்து வறுத்து சட்னி செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே நான் பச்சை வேர்க்கடலை தான் வாங்குவேன், வறுத்த வேர்க்கடலை வாங்க மாட்டேன். ஏன்னா பச்சை வேர்க்கடலை வந்து நல்லா முத்து முத்தாக குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
வறுத்த வேர்க்கடலை வந்து சொத்தெல்லாம் இருக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம அந்த பார்த்து வாங்க செய்ய முடியாது, கசக்கும், சட்னி டேஸ்ட்டு மாறிடும். இந்த மாதிரி பச்சை வேர்க்கடலை வாங்கி நம்ம வறுத்து செய்யும்போது உடனடியாக நம்ம வந்து உரித்து வறுத்து செஞ்சால் என்ன வந்து ஒரு டேஸ்ட்டு கிடைக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வறுத்த உடனே காட்டுறேன். வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டுடுச்சுன்னா ஒரு மாதிரி வெடித்து வரும். இப்போ வறுப்பட்டுடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப ஓவர் ஹீட்டில் போட்டு நீங்கள் வந்து வறுக்காதீங்க, அப்போ வந்து தீஞ்சு போயிடும். அப்புறம் கசக்கும் சட்னி. தீ மைல்டாகவே இருக்கட்டும். இப்போ வறுப்பட்டுடுச்சு. இதில் வந்து ஒரு 3 பச்சை மிளகா இதிலே போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகா, ஒரு 2 வெங்காயம், கொஞ்சமாக வந்து புளி, ஒரு கொட்டை புளி போட்டிருக்கேன். இதையும் வந்து ரொம்ப வந்து ஓவராக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்லேயே வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பச்சை வெங்காயத்தை கொஞ்ச நேரம் இந்த சூடு ஆறுற வரல நம்ம வந்து இதுலேயே வந்து நல்லா வறுத்து விடலாம். அப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் ஆறட்டும், அப்படியே வறுப்படட்டும், இந்த சூட்லேயே இருக்கட்டும். நான் ஒரு 2 சில்லு தேங்காய் வந்து அரிஞ்சு உள்ளே போட்டிருக்கேன். இப்போ இது ஆறினோன்னா இதையும் எடுத்து போட்டுப்போம். இதுலேயே ஃபஸ்ட்டு வந்து தேங்காவை வந்து ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். தேங்காவை நல்லா துருவிட்டேங்க. இப்போ இதில் வந்து வேர்க்கடலையை போட்டுடலாம். ஆறிடுச்சு. சூடாக இருக்குது, உடனே அரைக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வந்து இந்த வேர்க்கடலை மேலே ஊற்றிட்டு அப்புறமா பீராஞ்சி எடுத்து நம்ம போட்டு அரைச்சிட்டோம்னா வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். ஆறு ஹவரில் வெயிட் பண்ண தேவையில்லை. உப்பு போட்டுடலாம் அதுலேயே. அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு கொஞ்சம் கொரகொரப்பாகவே விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக விட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு தேங்காவை நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. வேர்க்கடலை இதை மசாலாலாம் போடும்போது லைட்டாக விடுங்க. ரொம்ப ரொம்ப வந்து நைஸாக குழ குழன்னு விட்டுறாதீங்க. கொஞ்சம் வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கட்டியாகவே வைக்க போகிறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ paniyaram எடுத்துடலாம். இன்னொரு பேட்ச் ரெடி ஆயிடுச்சு, அதையும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், paniyaram எடுத்து பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ சாஃப்ட்டு பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சு மாதிரி இருக்குது. இதுக்கு எதுக்கு நம்ம சோடா உப்புலாம் போடணும்? வீட்டில் செஞ்ச இட்லி மாவுலேயே சூப்பராக வந்து ஒரு கார paniyaram ரெடி ஆகிடுச்சு. இந்த வேர்க்கடலை சட்னி வச்சு கட்டியாக வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.